keerthi suresh மேடத்தோட ஆபாச வீடியோ எனக்கு அனுப்புனாங்க. keerthi suresh மேடத்தை டோட்டலாக டேமேஜ் பண்ணுங்க. அன்புச்செழியன் சாரோட மாப்பிள்ளை சந்துரு
ஒரு ஒரு வீடியோவாக அனுப்பாமல் ஒட்டு மொத்த வீடியோவும் உங்ககிட்ட இருக்கிற அந்த செக்ஸி வீடியோங்க எல்லாமே எனக்கு அனுப்பிவிடுங்க. ஒட்டு மொத்தமாக நான் கமிஷனர் ஆஃபீஸில் எடுத்து போய் கொடுத்துட்றேன்.
malavika video எனக்கு அனுப்புனார். அனுப்பி இவங்களெல்லாம் டேமேஜ் பண்ணணும் அப்படின்னாரு. இன்னும் அவர் பத்து பதினஞ்சு வீடியோ வச்சிருக்காரு. விஷால் சார் வீடியோ இருந்தது. குஷ்பு மேடம் வீடியோ அனுப்புனார், ஆபாஸ் வீடியோ. த்ரிஷா மேடம் வீடியோவும் அனுப்புனார். keerthisuresh மேடம் வீடியோ அனுப்புனார். கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால இதை பாருங்க ப்ரோ பாருங்க ப்ரோன்னு சொல்லிட்டே இருந்தார். சார் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்குறேன், கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த வீடியோ என்கிட்டே நின்று போச்சு. சிவகார்த்திகேயன் சாருக்கு ரெண்டு வீடியோவை அனுப்பிட்டேன்.
keerthi suresh மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய செக்ஸி வீடியோ வந்துட்டு எனக்கு keerthi suresh madam sexy video எனக்கு அனுப்பி அந்த வீடியோ பப்ளிசிட்டி பண்ணி கீர்த்தி சுரேஷை வந்துட்டு டேமேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பியிருக்காரு.
என் சேனல்லையே ஒரு வீடியோ பதிவு போட்டேன். இந்த மாதிரி நம்ம keerthi suresh மேடம் ஆபாச வீடியோ என்கிட்ட ரெண்டு வீடியோ இருக்குது, காவல்துறை வந்து பெற்றுக்கொள்ளவும், யார் எனக்கு வீடியோ அனுப்புனாங்களோ அவங்க நம்பரும் கொடுக்குறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் தக்க நடவடிக்கை எடுங்க.
ம்.
வீடியோ அனுப்புகிறவங்க வந்து சைலண்டாக ஆளை வச்சு எதனா பண்ணிவிடுவாங்களோ அந்த பயம் என்கிட்ட இருக்குது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் உதவி இயக்குனர் சந்துரு அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
நீங்கள் நிறைய படத்தில் உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சிருக்கீங்க, அசோசியேட்டாக.
ஆமாங்க சார், அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
என்னென்ன படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
ஆமாங்க சார். வாட்ச் மூவியில் நான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். வாஸ்கோடகாமா மூவிலேயே நான் அசோசியேட்.
இப்போ கரண்ட்டாக என்ன படத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போது உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் சொந்தமாக பண்ணிகிட்டு இருக்கேன் சார். அதோட வேலைகள் போயிட்டுருக்கு, சைலண்டாக போயிட்டுருக்கு.
ஓகே, நீங்கள் ஒரு கடந்த மூணு மாதமாக ஒரு குற்றச்சாட்டை பொதுவெளியில் வச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அதாவது ஒரு நபர் வந்து ந பல்வேறு நடிகைகளோட ஆபாச படங்கள் என்கிட்ட இருக்குது, அது உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி உங்களுக்கு அனுப்பி வச்சு அது எல்லாமே மாப் செய்யப்பட்டது.
ஆமாங்க சார்.
பேர் சொல்லணும்னா கீர்த்தி சுரேஷ், மாளவிகா போன்ற நிறைய பேருடைய அந்தரங்க படம் என்கிட்ட இருக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆனால் அது அந்தரங்க படம் கிடையாது, மாப் செய்யப்பட்டு திட்டமிட்டு அவங்க முகத்தை வச்சு செய்யப்பட்ட ஒரு சில படங்களை அனுப்பிச்சு இதை பொதுவெளியில் பரப்பி அவங்கள டீஃபேம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நபர் சொன்னதாக நீங்கள் பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
ஆமாங்க sir. Okay sir. Okay sir. ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இதை பற்றி திரைத்துறையில் யார்கிட்ட சொல்லியிருக்கீங்க? யார் உங்களுக்கு அனுப்பிச்சது? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? யார் அது இதை பண்ண சொல்கிறது?
சார் எனக்கு வீடியோ அனுப்புனது யாருன்னு சொன்னால் நம்ம கீர்த்தி சுரேஷ் மேடத்தோட ஆபாச வீடியோ எனக்கு அனுப்புனாங்க. கீர்த்தி சுரேஷ் மேடத்தை டோட்டலாக டேமேஜ் பண்ணுங்கள், கீர்த்தி சுரேஷ் மேடம் வந்துட்டு தமிழ் சினிமாவில் இனிமேல்ட்டு இருக்கவே கூடாது, அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதுக்கு முன்னாடி லிங்க்கில் இருந்தார் அன்பு செயின் அன்பு செயின் சாரோட மாப்பிள்ளை சந்துரு.
ம் ம் ஃபினான்ஷியர் அன்புச்செழியனுடைய மாப்பிள்ளை.
ஆமாம், அவருடைய மாப்பிள்ளை சந்துரு மலேசியாவிலேருந்து எனக்கு கால் பண்ணார்.
ம்
நம்ம உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம், அந்த படத்துக்கு வந்து நான் ப்ரொடியூசராக வரேன், ரெண்டு கோடி நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நாங்கள் சில விஷயம் வந்து சொல்லுவோம், அது எங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்
சரி, வேறு ஏதோ விஷயமா நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த உலகை வெல்ல படத்தில் பார்வையற்றவங்களுக்கு மாட்டு சிகிச்சை பண்ணுற மாதிரி நாங்கள் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கோம்.
ம்
இந்த படத்தில் வர வருமானத்தில் கண் பார்வை இல்லாதவங்களுக்கும் உதவி இயக்கங்களும் நான் கொடுக்க போகிறோம். ஏதோ அந்த லைனில் இவர் ஏதோ நல்ல விஷயம் பண்ண போகிறாரு, அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும்னு சொல்லி தான் அவர் கூட நான் லிங்க்கில் இருந்தேன்.
அதாவது உங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் தேவை, அதை தெரிஞ்சுக்கிட்ட அவர் வந்து ஓகே மேற்கொண்டு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்றார்.
ஆமாம். இல்லை, ஆல்ரெடி ப்ரொடியூசர் இருக்காங்க, ப்ரொடியூசர் இருக்காங்க. ஆ ஆமாம். நானும் உங்கள் ப்ரொடியூசருக்கு நீங்கள் என்னெல்லாம் கொடுக்குறீங்களோ அதே போல் எனக்கு கொடுங்க, நானும் ஒரு ரெண்டு ரெண்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அவங்களுக்கு என்ன பண்ணுறீங்களோ அதை எங்களுக்கு பண்ணுங்கள், எங்களுக்கு சில விஷயம் ஃபேவராக பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. சரி, இவரும் பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்ய வராரோன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் அவர் கூட பேச்சுவார்த்தையில் இருந்தேன்.
ம் ம்
ஒரு நாள் வந்துட்டு மாளவிகா வீடியோ எனக்கு அனுப்புனார்.
ஒரு ஒரு வீடியோவை அனுப்பாமல் ஒட்டு மொத்த வீடியோ உங்ககிட்ட இருக்கிற அந்த செக்ஸி வீடியோங்க எல்லாமே எனக்கு அனுப்பிவிடுங்க. ஒட்டு மொத்தமாக நான் கமிஷனர் ஆஃபீஸில் எடுத்து போய் கொடுத்துட்றேன்.
ம்
இன்னும் ரெண்டு மூணு பேர் வீடியோ அனுப்புனாங்க. அனுப்பி இவங்களெல்லாம் டேமேஜ் பண்ணணும் அப்படின்னாரு.
என்ன என்ன காரணத்துக்காக அப்படி பண்ண சொன்னார்?
அவர் வந்து சில பேர்கிட்ட டேட்டு கேட்டிருக்காங்க.
ம்
ஏன்னா அன்பு செயின் சாரோட மாப்பிள்ளை அவங்க ஒரு ப்ரொடக்ஷன் வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு டேட்டு கேட்டிருக்காங்க. டேட்டுக்கு தகராறு பண்ணியிருக்காங்க. நம்ம கீர்த்தி சுரேஷ் மேடம் வந்து டேட்டுக்கு ஏதோ தகராறு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அடுத்தது வந்து சேல்ரி வந்து அதிகமாக கேட்டதாகவும் என்கிட்ட சொன்னாங்க. அவங்க வந்து தேவையில்லாமல் சேல்ரி அதிகமாக கேட்குறாங்க, சேல்ரி பெருசாக கொடுத்தாலும் டேட்டு சரியாக தர மாட்டாங்க, அவங்க இனிமேல் தமிழ் சினிமாவிலேயே பெருசாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய.
ம் இதை பகிரங்கமாக உங்ககிட்ட ஃபோன்லேயே பதிவு பண்ணாரா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார், நாங்கள் ரொம்ப பேசிக்குவோம்.
அவங்க அவங்க ஆபாச படத்தை நான் தயார் பண்ணி தரேன், அதை நீங்கள் பரப்பி அவங்கள வந்து திரைத்துறை, அதாவது தமிழ் திரையுலகிலேயே இருக்கக்கூடாது, அப்படி பண்ணுங்க அப்படின்னு நேரடியாகவே உங்கள்
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். அவங்க வீடியோ மட்டும் இல்லை, இன்னும் அவர் பத்து பதினஞ்சு வீடியோ வச்சுருக்காரு.
ம்
எனக்கு அனுப்பி அனுப்பி கொஞ்ச நேரத்தில் டெலிட் பண்ணிட்டார்.
ம் ம்
அனுப்பி அனுப்பி சில பேர் வீடியோலாம் எனக்கு டெலிட் பண்ணிட்டார். அதில் நம்ம விஷால் சார் வீடியோ இருந்தது. எனக்கு
எல்லா ஆதாரமும் உங்ககிட்ட இருக்குது. அவர் அனுப்பி டெலீட் ப டெலீட் பண்ணியிருக்கார்.
அனுப்பி அனுப்பி உடனே டெலிட் பண்ணிட்டார். இந்த என்கிட்ட இருக்கிற வீடியோ நம்ம கீர்த்தி சுரேஷ் மேடம் வீடியோ மட்டும்தான் இருக்குது. விஷால் சார் வீடியோ அனுப்புனார், டெலிட் பண்ணிட்டார். ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டே இருந்தேன்.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம், ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டே இருந்தேன், டெலிட் பண்ணிட்டார்.
ஓகே.
நம்ம குஷ்பு மேடம் வீடியோ அனுப்புனார், ஆபாஸ் வீடியோ. அது ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டே இருந்தேன், டெலிட் பண்ணிட்டார். நம்ம கீர்த்தி சுரேஷ் trisha மேடம் வீடியோவும் அனுப்புனார், பார்த்துட்டே இருந்தேன், டெலிட் பண்ணிட்டார்.
ம்
அதுக்கு பிறகு நம்ம கீர்த்தி சுரேஷ் மேடம் வீடியோ அனுப்புனார். நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால இதை பாருங்க ப்ரோ பாருங்க ப்ரோன்னு சொல்லிகிட்டே இருந்தார். நான் கொஞ்சம் வேலையாக இருந்தால் ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவருக்கு மேலே போயிடுச்சு. சார் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்குறேன், கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த வீடியோ என்கிட்டே நின்று போச்சு.
அதை டெலீட் பண்ண முடியல அவருக்கு.
அவரால் டெலிட் பண்ண முடியல போல இருக்குது.
ஓகே.
ஒன் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கழிச்சு நான் பார்க்குறேன், அதை டெலிட் பண்ணாமல் அது அப்படியே இருக்குது.
அப் ம்
ப்ரோ பார்த்துட்டு சொல்லுங்கள் ப்ரோ, ப்ரோ பார்த்துட்டு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சார் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படி. லாஸ்ட்டில் பார்த்தா keerthisuresh madam video.
Okay. எல்லாமே மார்க் செஞ்ச வீடியோ தான். விஷால், த்ரிஷா, குஷ்பு.
இல்லை சார், அதுக்குள்ளே நான் டீட்டெயிலாக போகல.
ம்
ஏன்னா இது நல்ல வீடியோ கெட்ட வீடியோன்றதை தாண்டி நடிகைகளை டோட்டலாக டேமேஜ் பண்ணமான்றது தான் அவருடைய நோக்கம் நோக்கம் அந்த வேலைக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேன்.
நோக்கம். ஓகே. அதை தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் முதற்கட்டமாக என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே வந்து கீர்த்தி சுரேஷ் மேடம் வீடியோ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ ரெண்டு வீடியோ அனுப்புனார். அது ரெண்டு மூணு ஹவர் என்கிட்டயே இருந்ததுனால அவரால் டெலிட் பண்ண முடியல.
ம்
நான் உடனே என்ன பண்ணிட்டேன், கீர்த்தி சுரேஷ் மேடத்துக்கு பெருசாக ஒரு டேமேஜ் வந்துருமென்ட்டு பயந்துக்கிட்டு நம்ம சிவகார்த்திகேயன் சாருக்கு ரெண்டு வீடியோவை அனுப்பிட்டேன்.
ஏன் நீங்கள் சிவகார்த்திகேயன் சாருக்கு அனுப்பிச்சிங்க?
ஆல்ரெடி நம்ம கீர்த்தி சுரேஷ் மேடம் வந்து சிவகார்த்திகேயன் சார் கூட படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு நட்பு ரீதியாக இருப்பாங்க.
ஓகே.
சிவகார்த்திகேயன் சார் வந்து ஓரளவுக்கு இருக்குங்க சார்.
நீங்கள் சிவா கூட டச்சில் இருந்ததுனால அவருக்கு அனுப்புகிறீங்க.
ஏன்னா நம்ம உலக படத்தில் அவர் ஒரு நாள் நடிக்கிறேன்னு சொல்லியிருக்கார், பார்வையாளர்களுக்காக சம்பளம் இல்லாமல்.
ம்.
ஆனால் வெயிட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால நாங்கள் ஒரு டச்சில் இருக்கோம்.
ஓகே. ம்.
கீர்த்தி சுரேஷ் மேடம் வந்துட்டு மேடத்துக்கு எந்த டேமேஜ் நடக்கக்கூடாதுன்னு ஒரு அவரும் ஆசைப்படுவார். நட்பு ரீதியாக ஒரு ஆசைப்படுவார்.
ஓகே.
நம்ம கூட நடித்த நடிகை
அனுப் நீங்கள் நீங்கள் அனுப்புன உடனே சிவகார்த்திகேயனோட ரியாக்ஷன் என்ன?
கொஞ்சம் ஷூட்டில் இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. அதுக்கு பிறகு சார் நான் அனுப்பின வீடியோ பாருங்கள், எனக்கு பயமாக இருக்குது, அனுப்பின வீடியோ பாருங்கள், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் சென்ட் பண்ணுங்கள், எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாரு.
ம்.
நான் அனுப்பினேன். அதுக்கு பிறகு மறுநாள் வந்துடுச்சு மறுநாள் வந்துடுச்சு. அவர் வந்துட்டு வெயிட் பண்ணுங்க ப்ரோ, நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள் சார். நான் காவல்துறையில் இந்த வீடியோ காவல்துறைக்கு வந்து நான் இந்த வீடியோ கொடுக்கலாமான்ட்டு இருக்கேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. வெயிட் பண்ணுங்க ப்ரோ, ரொம்ப அவசரப்படாதீங்க அப்படின்னாரு. மறுநாள் வந்துட்டு காலையிலேயே நம்ம இயக்குனர் சங்க தலைவர் ஆர்கே செல்வமணி சாருக்கு வீடியோ அனுப்பிட்டேன். இந்த மாதிரி ஆ ஆர்கே செல்வமணி சாருக்கு அந்த ரெண்டு நம்ம keerthisuresh மேடம் வீடியோ ஆபாச வீடியோ வந்து மறுநாளே அனுப்பிட்டேன்.
ஓகே. அவருக்கும் அனுப்புறீங்க ஆர்கே செல்வமணிக்கு.
ஆமாம், ரெண்டு வீடியோ அனுப்பிட்டேன்.
அவர் உடனே என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணார்?
அவருக்கு அனுப்பிட்டு நான் ஆ அவருக்கு கால் பண்ணேன். கால் பண்ணதும் அந்த வீடியோ அனுப்புங்க நான் பார்க்குறேன்னு சொன்னார். வீடியோ அனுப்பிட்டேன். வீடியோ அனுப்பின பிறகு மறுபடியும் நான் கால் பண்ணேன். சார் பார்த்தீங்களா சார், இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுங்க, ஏகப்பட்ட வீடியோஸ் எல்லாம் அவர் வச்சிருக்கார் ஆபாச வீடியோ.
ம்.
keerthisuresh மேடம் வீடியோ வெளியே வந்து அவங்களுக்கு பெருசாக டேமேஜ் ஆகும். அதுக்கு பிறகு ஏகப்பட்ட வீடியோஸ் வச்சிருக்காரு, பெருசாக டேமேஜ் ஆகும், முடிஞ்ச அளவுக்கு தடுக்கிறதுக்கு பாருங்கள் சார் அப்படின்னா. நான் நடிகர் சங்கத்தில் விஷால் சார்கிட்டையும் அந்த கருணா சார்கிட்டலாம் பேசிவிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னாரு. அது அப்படியே பெண்டிங்கில் நிற்குது.
இல்லை, நீங்கள் இது எப்போ அனுப்புறீங்க? உங்களுக்கு ஒரு உங்களுக்கு எப்போ ரிசீவ் ஆச்சு இதெல்லாம்? ஒரு ரெண்டு மாசமா மூ மூணு மாசமா நீங்கள் இதை பற்றி பேசுகிறீங்க.
இல்லை, ஆமாம், வ ஏப்ரல் மூணாந்தேதி வந்தது.
உங்களுக்கு வந்தது எப்போ? ம்.
அன்றைக்கி ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் நம்ம ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் நம்ம சிவகார்த்திகேயன் சாருக்கு அனுப்பிட்டேன்.
ஓகே.
சிவகார்த்திகேயன் சார் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டுக்கிட்டே இருக்கார். வெயிட் பண்ணுங்க ப்ரோ, வெயிட் பண்ணுங்க ப்ரோ, அவசரப்படாதீங்க, காவல்துறைக்கெல்லாம் கொண்டு போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்றாரு.
ம்.
மறுநாள் நான் பயத்தில் நம்ம ஆர்கே செல்வமணி சாருக்கு வீடியோ அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன் அனுப்பிட்டு என் சேனல்லையே ஒரு வீடியோ பதிவு போட்டேன்.
அடுத்த நாளே அனுப்புகிறீங்க. ஓகே.
இந்த மாதிரி நம்ம கீர்த்தி சுரேஷ் மேடம் ஆபாச வீடியோ என்கிட்ட ரெண்டு வீடியோ இருக்குது, காவல்துறை வந்து பெற்றுக்கொள்ளவும், யார் எனக்கு வீடியோ அனுப்புனாங்களோ அவங்க நம்பரும் கொடுக்குறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் தக்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவும் போட்டேன்.
ம். ஓகே. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு ஆர்கே செல்வமணி சார்?
யாருமே அந்த நடவடிக்கை எடுக்கலை சார். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து மறுபடியும் சிவகார்த்திகேயன் சார் ஃபோன் பண்ணேன்.
ம்.
வெயிட் பண்ணுங்க ப்ரோ, வெயிட் பண்ணுங்க ப்ரோ, அந்த மெசேஜ் தான் எனக்கு அனுப்பிட்டு இருந்தார். சரி, அதை அப்படியே சைலண்ட்டாக விட்டுட்டேன்.
ம்.
இப்போ தான் ரிப்போர்ட்டர் சார் ஒருத்தர் பார்த்துட்டு நாங்கள் இந்த சேனலுக்கு அனுப்புகிறோம் போங்க, இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக காவல்துறைக்கு மெசேஜ் போகும். இந்த இன்டர்வியூ மூலியமாக காவல்துறைக்கு மெசேஜ் போகும்.
ம். ஓகே. இப்போ
உங்ககிட்ட இருக்கிற வீடியோவை காவல்துறை வாங்கிக்குவாங்க அப்படின்னு இருக்காங்க.
ஓகே. நீங்கள் இந்த ஆர்கே செல்வமணி சார்கிட்டயும் சிவகார்த்திகேயன் சார்கிட்டயும் நீங்கள் இதை பற்றி தெரிவிச்சேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
அது உங்களுக்கு அனுப்பிச்ச நபர் அவருக்கு அந்த தகவல் போயிருக்கா?
ம்.
அவங்க தரப்புலேருந்து ஏதாச்சும் மிரட்டல் ஏதாச்சும் வந்திருக்கா?
இல்லை சார், இது வரைக்கும் அப்படியே சைலண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஆர்கே செல்வமணி சாருக்கு நான் யார் வீடியோ அனுப்புனாங்க, யாருடைய நம்பர்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொன்னேன்.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு வாரத்தில் என்னுடைய செல் நம்பரை பிளாக் லிஸ்ட்டில் போட்டாங்க.
யார் அனுப்புனா அனுப்புனாலும் உங்களை பிளாக் பண்ணிட்டார்.
எனக்கு வீடியோ அனுப்புனவர். ஆமாம் ஆமாம்.
அத்தோட எந்த தொடர்பும் கொள்ளலை.
அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் விஷால் வீடியோவும் கே trisha வீடியோவும் குஷ்பு வீடியோவும் அனுப்புகிறேன், அதையும் பப்ளிசிட்டி பண்ணுங்க அப்படின்னா நான் ஒரு காட்டமாக ஒரு வா ஒரு பெரிய மெசேஜ் ஒன்று போட்டேன். இருக்கிற வீடியோ எல்லாத்தையுமே எனக்கு அனுப்புங்க, நான் காவல்துறைக்கு எடுத்து போய் கொடுக்குறேன், அவங்க வந்துட்டு உங்களை ஜெயிலில் போட்டு கும்முன்னு கும்முன்னு கும்முன்னா தான் நீங்கள் அடங்கு அடங்குவீங்க அப்படின்னு நான் ஒரு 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 வாரம் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு.
ம். ம். ஓகே. இதை நீங்கள் எப்போ சொல்கிறீங்க? எல்லா வீடியோவும் ஒரு வாரம் கழிச்சு. ஏன் நீங்கள் அப்போவே சொல்ல? இந்த மாதிரியான ஆபாச படங்கள் வருது, நீங்கள் விஷால்து பார்த்துருக்கீங்க, அப்புறமா த்ரிஷா அவங்களது, குஷ்பு மேடம்து, அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக மாளவிகா மேடம், அதுக்கப்புறமா keerthi suresh, அதை மட்டும் பார்க்க டிலே ஆகிடுச்சு, உங்கள் இதிலே தங்கிருச்சு, அவரால் டெலீட் பண்ண முடியல.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அன்றைக்கே நீங்கள் ஏன் அவருக்கு வந்து ஏன் இந்த மாதிரி அனுப்புறீங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஏன் அன்றைக்கே சொல்லலை?
இல்லை, அவர் சொன்னால் உஷாராயிடுவார். இனிமேட்டு அவருக்கு இருக்கிற வீடியோலாம் வந்துட்டு கிடைக்காம போயிடும்.
ஓகே.
அதனால சரி வெயிட் பண்ணி யாருக்கெல்லாம் நம்ம மெசேஜ் அனுப்பணுமோ அனுப்பிட்டு ஃபைனலாக நான் சொல்ல மட்டும் வெயிட்டிங்கில் இருந்தேன். ஃபைனலாக அதுக்கு ஒரு நாள் வந்தது, அதை நான் சொல்லிவிட்டேன். அதுக்கு பிறகு என் நம்பர் வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டேன்.
ஓகே. அவர் மட்டும்தான் இது இது தொடர்பு கொண்டு பேசினார், சந்துருன்ற நபர்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதை தாண்டி வேறு யாருமே உங்களை தொடர்பு கொள்ளலை.
வேறு யாருமே பேசலை, அவர் மட்டும்தான்.
ஓகே. இல்லை, நீங்கள் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஜேர்னி பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
யார் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான்னு யாராச்சும் தெரியுமா?
இல்லை சார், அதுக்குள்ளெல்லாம் நான் சுத்தமாக பார்க்கல. எனக்கு ஒரு வீடியோ வந்தது, அதை.
இல்லை, காரணம் காரணமே இல்லாமல் ஒரு உதவி இயக்குனர், நீங்கள் இயக்குனராக ஆகுறீங்க, மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு படம் பண்ணுறீங்க, உங்ககிட்ட அவர் வந்து யதார்த்தமாக வந்து இது கொடுத்த மாதிரி எப்படி வந்தார்?
ம் ஆமாம் ஆமாங்க சார்.
எல்லாம் ஏதாச்சும் ஒரு ஒரு காரணம் இருக்கும்ல உங்களை தேர்ந்தெடுக்க. இல்லைன்னா அவர் பரப்பணும்னு இருந்தால்.
இல்லை, என்னை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்னு சொன்னால், நான் வந்து தைரியமாக பேசுவேன், தைரியமாக பேசுவேன்.
ம்.
எந்த ஒரு விஷயமானாலும் போல்டாக பேசுகிற ஆள். அது Vasco da Gama movie associate director சந்துருன்னு சொல்லி நீங்கள் யூடியூப்பில் போட்டாலே அது வந்துடும்.
ம்.
ஏகப்பட்ட பேர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. எல்லா விஷயமும் தைரியமாக பேசக்கூடிய ஆள் நான். அதனால என்னை தேர்ந்தெடுத்தார் அவர்.
ஓகே.
ஆமாம்.
ஆனால் இது இதற்கு முன் முன்னாடி வேறு யார்கிட்டயாவது இதை பற்றி பேசியிருக்காருன்ற மாதிரி ஏதாச்சும் தகவல் இருக்கா?
இல்லை, அந்த டீட்டெயிலுக்குள்ளே அது உண்மை.
அங்கே வேலை ஆகலைன்றதுனால உங்ககிட்ட வந்தாருன்ற. ம்.
அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து சில பேர்கிட்ட இதை மாதிரி மூவ் பண்ணேன், யாருக்கும் அந்த அளவுக்கு தைரியம் இல்லை, உங்களை மாதிரி தைரியம் யாருக்குமே கிடையாது, உங்களுக்கு தான் அந்த தைரியம் இருக்குது.
ஓகே. அவர் உங்ககிட்ட சொல்லும்போது இது உண்மையான வீடியோன்ற மாதிரியே சொன்னாரா? இல்லைன்னா எப்படி?
இல்லை சார், நான் அது வந்து பெருசாலாம் ஒன்றும் விசாரிக்கல, ஒத்து வரல.
அவங்க எனக்கு ஒத்து வரல, தேதி கொடுக்கல, சம்பளம் அதிகமாக கேட்குறாங்க, நான் திட்டமிட்டு அவங்கள வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்ற.
ஆமாங்க சார். ஆமாம் அது சில பேர் அவர் அவர் எப்படி சொன்னார்னா, சில பேர் வந்துட்டு நாங்கள் கேட்குற கால் ஷீட் கொடுக்க மாட்றாங்க, கால் ஷீட் கொடுத்தாலும் கரெக்டான டைமுக்கு ஒர்க் பண்ண மாட்றாங்க, தேவையில்லாமல் ஒரு பில்டப் கொடுத்துட்டு தமிழ் சினிமாவில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்தரங்க வீடியோலாம் இருக்குது, நான் ஒவ்வொன்றா கொடுக்குறேன், அவங்கள டேமேஜ் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் படத்துக்கு நான் ஒரு ரெண்டு கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், எல்லா ப்ரொடியூசருங்களும் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு இருக்காரு.
ஓகே, ஏன் இந்த நடவடிக்கை இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஆர்கே செல்வமணி சார்கிட்ட கொடுத்தாச்சு, ஒரு முக்கியமான நடிகர், உச்ச நடிகராக இருக்கு.
கொடுத்தாச்சு. சிவகார்த்திகேயன் சார்கிட்டையும் நம்ம கீர்த்தி சுரேஷ் மேடம் ஆபாஸ் வீடியோ கொடுத்தாச்சு.
ஏன் இன்னிய வரைக்கும் ம் அவங்க காதுக்கு எப்படியும் போயிருக்கும்.
ஆமாம், சிவகார்த்திகேயன் சாரெல்லாம் வீடியோ பார்த்துட்டு அவசரப்படாதீங்க ப்ரோ, அவசரப்படாதீங்க ப்ரோன்னு மெசேஜே அனுப்புகிறாரு அவர்.
ஆனால் ஓகே, அப்போ ஏன் நடவடிக்கை இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அது வந்துட்டு நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஆர்கே செல்வமணி சார்கிட்ட நான் மெசேஜ் சொன்ன பிறகு ஒன் வீக் கழித்து அவர் வந்து பிளாக் லிஸ்ட்டில் போடுறாரு.
ம்
ஆர்கே செல்வமணி சாருக்கும் அந்த நான் நான் நேம் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அவன் கண்டிப்பாக பெரிய பப்ப ஒரு இஷ்யூ, அவன் கண்டிப்பாக பெரிய இஷ்யூ ஆக்குவான், மாட்டிக்காத, அவனுடைய நம்பரை பிளாக் லிஸ்ட்டில் போட்டு உன் வேலையை பாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால தான் அவங்க ஸ்டாப் பண்ணாங்க.
ம் ஓகே. இப்போ காவல்துறை எந்த தகவல் கேட்டாலும் நீங்கள் கொடுக்க தயாராக இருக்கீங்க.
ஸோ ஓப்பனாக தானே சொல்கிறேன், உங்ககிட்ட சொல்கிறதும் காவல்துறைக்கிட்ட சொல்கிறது ரெண்டும் ஒன்று தான்.
ம்
கண்டிப்பாக காவல்துறை இந்த வீடியோ பார்ப்பாங்க.
ம் ம் ம்
காவல்துறைக்கு என்னுடைய வேண்டுகோள், நான் அசோசியேட் டைரக்டர் சந்துரு, நம்ம கீர்த்தி சுரேஷ் மேடம் ஆபாச வீடியோ ரெண்டு வீடியோ என்கிட்ட இருக்குது. அந்த வீடியோவை சீக்கிரமாக வந்து என்கிட்டேருந்து வாங்கிக்கோங்க. சிவகார்த்திகேயன் சாருக்கு ரெண்டு வீடியோவை அனுப்பிட்டேன்.
keerthi suresh மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய செக்ஸ் வீடியோ வந்துட்டு எனக்கு keerthisuresh madam sex video எனக்கு அனுப்பி அந்த வீடியோ பப்ளிசிட்டி பண்ணி கீர்த்தி சுரேஷை வந்துட்டு டேமேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பியிருக்காரு.
எனக்கு அது வச்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு எந்த யூஸ் இல்லை. சின்னதாக ஒரு பயம் இருக்குது, நம்மளை யாராச்சும் எதனா பண்ணிவிடுவாங்களோ, வீடியோ அனுப்புனவங்க வீடியோ அனுப்புனவங்க வந்து சைலண்ட்டாக ஆளை வச்சு எதனா பண்ணிவிடுவாங்களோ, அந்த பயம் என்கிட்ட இருக்குது.
ம் ஓகே
சிவகார்த்திகேயன் சார்கிட்ட ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன், ஆர்கே செல்வமணி சார்கிட்ட ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க.
ஓகே. பயமாக இருக்குன்ற பட்சத்தில் அவர் ஏதாச்சும் இந்த மாதிரி கொலை மிரட்டல் ஏதாச்சும் விட்டுருக்காரா?
இல்லை இல்லை இன்னும் இன்னும் எதுவுமே விடலை. அதுதான் எனக்கு பயமே.
ம்
பிளாக் லிஸ்ட்டில் போட்டு சைலண்ட்டாக போயிட்டார். எனக்கு பயமே அதுதான். ஏன்னா இன்னார் தான் அனுப்புனார், இன்னாருடைய மாப்பிள்ளை தான் சொல்லிட்டு நம்ம ஆர்கே செல்வமணி சார்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே. ம்
அங்கேருந்து ஏதோ ஒரு மெசேஜ் ஃபார்வர்டு ஆகிருக்கு, கண்டிப்பாக அவன் வந்து பெரிய இஷ்யூ ஆக்குவான் சந்துரு, நீங்கள் உஷாராக இருங்க.
அனுப்புன நபர் பேரும் சந்துரு, உங்கள் பேரும் சந்துரு.
என் பேரும் சந்துரு, அனுப்புகிற பேரும் சந்துரு.
ம் ம் ஓகே
நான் கண்டிப்பாக அதை வந்து போல்டாக வெளியே சொல்லக்கூடிய ஆள், காவல்துறைக்கு கொண்டு போய் அந்த வீடியோ கொடுத்துருவேன். அவங்க வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. அதனால என்னுடைய நம்பரை அவங்க பிளாக் லிஸ்ட்டில் போட்டிருக்காங்க.
ஓகே. இதை தாண்டி வேறு யார்கிட்டையும் நீங்கள் முறையிடல? ஆர்கே செல்வமணி சார், சிவகார்த்திகேயன் சாரை தாண்டி திரை
முக்தார் சார்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் சொன்னேன், சார் ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுங்க, இந்த மாதிரி என்கிட்ட அவங்களுடைய ஆபாச வீடியோ இருக்குது, கீர்த்தி சுரேஷ் மேடம் ஆபாச வீடியோ இருக்குது, காவல்துறை கிட்ட கொடுங்க அப்படின்னாரு. காவல்துறை கிட்ட கொடுங்கன்னு நான் சொன்னேன். ரெண்டு வீடியோ அனுப்புங்கன்னு சொன்னார். அனுப்புனேன். இன்னும் அவர் வந்துட்டு அந்த டேட்லேருந்து எனக்கு இன்னும் கால் பண்ணல. நான் ரெண்டு முறை ட்ரை பண்ணேன், அவர் எடுக்கலை.
ஓகே. திரைத்துறையில் வேறு யார் யார்கிட்ட இதை பற்றி வேறு யார்கிட்டயும் சொல்லலை.
அவ்வளோதான் சார், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஏன்னா இவங்க கிட்ட சொல்லி அந்த நடவடிக்கையும் இல்லைன்ட்டு அப்படியே விட்டீங்க.
அப்படியே விட்டேன், அப்படியே கூலாக விட்டேன். ஆனால் மெசேஜ் மட்டும் வாரத்தில் ஒரு முறை வந்து என்னுடைய ஸ்டேட்டஸில் வைப்பேன். நம்மளுக்கு தெரிஞ்ச மீடியாக்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுவேன். இந்த மாதிரி கீர்த்தி சுரேஷ் மேடத்தோட ஆபாச வீடியோ என்கிட்ட இருக்குது, காவல்துறை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். சிவகார்த்திகேயன் சார்கிட்டையும் ஆர்கே செல்வமணி சார்கிட்டையும் இந்த வீடியோ ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த மெசேஜ் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா என்னாண்டு வச்சுக்கிட்டு எனக்கு என்ன யூஸு?
கண்டிப்பாக. இல்லை, ஒரு போலியான ஒரு ஆபாச படத்தை தயார் பண்ணி அதை பொது வெளியில் விட்டு அவங்கள பழி வாங்கணுன்ற நோக்கத்துக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்ற குற்றச்சாட்டு, அதுக்காக நீங்கள் வெளிலையும் சொல்லியிருக்கீங்க.
எந்த யூஸும் இல்லை. உண்மை சார், உண்மை சார்.
ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஆமாங்க சார், எடுக்கலை.
அதை முன் வந்து தான் நீங்கள் இப்போ பொது வெளிக்கு வந்து பேசணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க சார். இது எனக்கு ஃப்யூச்சரில் ஏதாச்சும் பாதிப்பு வந்துருமோன்ற பயத்தில் தான் நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாக. ம்
இப்போது நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் வேறு மாதிரி வே வேறு ஏதாச்சும் பண்ணலாம். நான் பணம் சம்பாதிக்கிற ஆசைலாம் கிடையாது. அனுப்புனவருடைய நம்பர், கீர்த்தி சுரேஷ் மேடம் ஆபாச வீடியோ அனுப்புனவருடைய நம்பர் என்கிட்ட இருக்குது. காவல்துறை வந்து வாங்கிக்கோங்க. அவங்களுடைய ஆபாச வீடியோ இருக்குது, காவல்துறை வாங்கிக்கோங்க.
ஓகே. கண்டிப்பாக இது காவல்துறை கவனத்துக்கும் திரைப்பட உலக கவனத்திற்கும் இது போயிட்டு கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை வரும்னு நம்புவோம். மிக்க நன்றி சந்துரு.
ரொம்ப நன்றி சார்.